வணக்கம். திமுக கூட்டணியில் இந்த முறை மக்கள் நீதி மய்யம் கட்சி எந்தெந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறது தெரியுமா? வெளியான கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி இம்முறை திமுக கூட்டணியில் போட்டியிடப் போகும் தொகுதிகளின் எண்ணிக்கை மற்றும் தொகுதிகள் குறித்த முதல் கட்ட உத்தேச பட்டியல். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
முக்கியமாக
முக்கியமாக கூட்டணி வியூகங்கள் குறித்து தற்போது அனைத்து கட்சிகளும் வியூகங்கள் வகுக்க ஆரம்பித்துவிட்டன.
அதன்
அதன்படி ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்ட நிலையில் திமுக கூட்டணி பழைய பலத்துடன் அப்படியே உள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக பல்வேறு புதிய கட்சிகள் திமுகவில் தொடர்ந்து இணைந்த வண்ணம் உள்ளன.
இதனால்
ஆனால் கடந்த முறை காட்டிலும் மேலும் சில கட்சிகள் திமுகவில் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதால் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிக வலிமையான கூட்டணி பலத்தோடு திமுக களம் காணும் என கூறப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி இதனால்
ஆனால் கடந்த முறை காட்டிலும் இம்முறை திமுக போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறையும் என்று கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் இம்முறை புதிதாக திமுக கூட்டணியில் இணைந்துள்ள கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு இம்முறை எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும், தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்ற விவாதம் தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
எந்தெந்த காரணம்
காரணம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியில் இருந்தது.
இருப்பினும்
இருப்பினும் அந்த கட்சிக்கு மக்களவைத் தேர்தலில் எந்த இடமும் ஒதுக்கப்படவில்லை. மாறாக ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் மட்டும் அக்கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது.
அப்போது
அப்போதே வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான இடங்கள் தருவதாக திமுக வாக்குறுதியளித்ததாக கூறப்படுகிறது.
இதன்
காரணமாகவே ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை மட்டும் பெற்றுக்கொண்டு கடந்த மக்களவைத் தேர்தலின் போது தமிழ்நாடு முழுவதும் திமுகவிற்காக kamal hassan சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்.
கடந்த இந்த
இந்நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு திமுக கூட்டணியிலிருந்து ஐந்து இடங்கள் வரை ஒதுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
ஆனால்
ஆனால் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக அதிகப்படியான இடங்கள் கேட்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் திமுக கூட்டணியில் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளும் இணைந்து வருவதாலும் தேமுதிக கட்சியும் திமுக கூட்டணியில் இணைய வாய்ப்பிருப்பதாக கருதப்படுவதாலும் தற்போதைய நிலவரப்படி kamal hassan அவர்களது மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஐந்து தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
தற்போதைய
அதே சமயம் அந்த ஐந்து தொகுதிகளும் அவர்கள் விரும்பும் தொகுதியை ஒதுக்கிக் கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது.
அந்த
அந்த வகையில் இம்முறை திமுக கூட்டணியில் kamal hassan அவர்களது மக்கள் நீதி மய்யம் கட்சி சென்னை, செங்கல்பட்டு, கோவை ஆகிய மாவட்டங்களில் ஏதேனும் ஐந்து தொகுதிகளை பெற வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இருப்பினும்
இருப்பினும் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் கூட்டணி கட்சிகளின் எண்ணிக்கையை பொறுத்து இதில் மாற்றம் இருக்கலாம்.
திமுக
கூட்டணியில் இம்முறை kamal hassan அவர்களது மக்கள் நீதி மய்யம் கட்சி ஐந்து தொகுதிகள் வரை போட்டியிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.